எங்கே கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி காட்டுக்கோ மேட்டுக்கோ இல்லை, நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு தான். ஏன்னு தெரியுமா? தண்ணி அடிக்க. நீங்கள் நினைக்கிற அந்த தண்ணி கிடையாது, இது தண்ணி தெளிக்கிறது. ஏன்னா ஒரு இஸ்லாமியன் வந்து தண்ணி அடிப்பதை தவிர்த்து கொள்வான். ஏன்னா இறைவனுடைய கட்டளை, அந்த கட்டளை நிறைவேற்றக்கூடிய ஒரு இஸ்லாமியன் அவன் மது அருந்த பழக்கம் வச்சுக்கவே மாட்டான். ஒரு சிலர் செய்யலாம், அதனால் அவர்களுக்கு அறிவு இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர்களுக்கு இஸ்லாமிய அறிவு தான் கிடையாது. இப்போ நான் மொட்டை மாடிக்கு போய் தண்ணி தெளிக்க போகிறதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். சித்திரை தொடங்கிடுச்சு. தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சித்திரை பிறந்தா நித்திரை போகணும்னு யாரும் சொல்லவே இல்லை. நித்திரை போய் எங்களால் தூங்க முடியல. நான் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு வெயில் காலத்தில் தூங்கவே முடியாது. வீட்டில் ஏசி உள்ளவங்க மாதிரினா தூங்கலாம், அதுவும் நல்ல ஒரு கூலிங்கான சூழ்நிலையில் உள்ளவங்க தூங்கலாம். ஆனால் இந்த மாதிரி வெயில் காலத்தில் யாராலும் தூங்க முடியாது. இதுக்காகத்தான் இந்த ப்ரிப்பேர். மேலே போய் அங்கே தண்ணியை தெளித்து விட்டாக்கா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். சூரியன் உதிச்சதிலிருந்து அது மறைகிற வரைக்கும் இருக்கும் வெப்பமானது மனிதனை வறுத்தெடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் மாலை நேரம் வந்துட்டா அந்த வெப்பம் எல்லாம் தணிஞ்சு சிலு சிலுன்னு காற்று அடிக்கும் பாருங்க. மேனி எல்லாம் சிலுத்து உடலுக்கும் மனதுக்கும் ரொம்பவும் இதமாக இருக்கும். ஆனால் அதே ஒரு ஒட்டு வீடு என்று சொல்கிற மொட்டை மாடி வீட்டில் இருந்தால் அப்பப்பா தாங்காது. அதனோட புழுக்கமும் நச நச என்று ஒரு விதமான வியர்வையும். இதில் இருந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்வதற்குத்தான் இந்த மாதிரி மொட்டை மாடி மேலே நீரை தெளித்து அதில் இருக்கிற சூட்டை கொஞ்சமாவது தணிச்சாச்சுன்னா கொஞ்சமாவது வீடு புழுக்கம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. மேலே தண்ணி தெளிக்கிறதுனால கீழே முழுவதுமாக குழு குழுன்னு ஆயிடும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா மேலே தண்ணி தெளிக்கும்போது அந்த மேலே உள்ள சூடு கான்கிரீட் வழியாக கீழே இறங்குவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை தண்ணி தெளித்தா ஓரளவுக்கு புழுக்கம் இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் நடக்கிற காரியமா என்று நீங்கள் கேட்குறது கேட்குது. ஒட்டு வீடு பரிதாபங்கள் எத்தனை எத்தனையோ. கோடை வெயிலின் சூட்டை தவிர்க்க முடியாமல் தாங்கி கொண்டு தவிக்கும் எத்தனையோ உள்ளங்களும் இல்லங்களும் இருக்கத்தான் செய்கிறது.